பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
Suriyanar Kovil ஆதீனம் திருமணம் செய்து கொண்டதால் அவரை மடத்திலிருந்து வெளியேறுமாறு கிராம மக்கள் வலியுறுத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடை மருதூர் அருகே சூரியனார் கோவில் ஆதீனமாக மகாலிங்க தேசிக பண்டார சுவாமிகள் இருந்தார். இவர் பெங்களூருவைச் சேர்ந்த ஹேமாஸ்ரீ என்பவரை பதிவு திருமணம் செய்து கொண்டார். இது சர்ச்சையானதால் ஆதீனத்திடம் ஹிந்து சமய அறநிலையத்துறை எழுத்துப்பூர்வமான அறிக்கை பெற்றது. ஆனால் எதையும் சட்ட ரீதியாக எதிர்கொள்வேன் என்றும் திருமணம் செய்து கொண்டவர்கள் பலர் ஆதீன கர்த்தர்களாக இருந்துள்ளனர் எனவும் மகாலிங்க தேசிக பண்டார சுவாமிகள் கூறினார். இந்நிலையில் சூரியனார் கோவில் மடத்திற்கு வந்த சில கிராம மக்கள் மகாலிங்க சுவாமிகள் ஆதீனம் நீடிக்க வேண்டாம் என வலியுறுத்தினர். அப்போது அவர்களிடம் மகாலிங்க சுவாமிகள் அறநிலையத்துறை அதிகாரிகளிடம் பேசி முடிவெடுக்கலாம் என்று கூறினார். ஆனால் கிராம மக்கள் அவரை வெளியேற வேண்டும் என வற்புறுத்தியதாக கூறப்படுகிறது. இதையடுத்து மகாலிங்க சுவாமி அவரது பூஜை பொருட்கள் மற்றும் பையை எடுத்துக்கொண்டு வெளியே வந்தார். ஆனால் அதை பிடுங்கிக் கொண்ட சிலர் மடத்தின் வாசலை பூட்டினர். தகவலறிந்து வந்த டிஎஸ்பிக்கள் கீர்த்திவாசன், ராஜு கிராம மக்களை அங்கிருந்து கலைந்து செல்ல அறிவுறுத்தினர். அப்போது ஒரு தரப்பினர் ஆதீனம் மீண்டும் மடத்திற்குள் செல்ல வேண்டும் என ஆதரவு குரல் எழுப்பினர். இதனால் இரு தரப்பினர் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. பிறகு மகாலிங்க சுவாமி சூரியனார் கோவில் ஆதீன நிர்வாக பொறுப்புகளை ஹிந்து சமய அறநிலையத்துறையிடம் ஒப்படைப்பதாக கூறி அறநிலையத்துறை கதிராமங்கலம் ஆய்வாளருக்கு கடிதம் எழுதினார். பின்னர் அறநிலையத்துறை உயர் அதிகாரிகளின் உத்தரவின் பேரில் பட்டீஸ்வரம் தேனுபுரீஸ்வரர் கோவில் செயல் அலுவலர் ஆறுமுகம் ஆதீனத்தின் நிர்வாக பொறுப்பை ஏற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. இதுகுறித்து மகாலிங்க சுவாமிகள் கூறுகையில், கணக்கு விவரங்களை முழுமையாக இதுவரை கொடுக்கவில்லை. அனைத்து தகவல்களையும் முழுமையாக ஒப்படைத்துவிட்டுதான் கர்நாடகாவிற்கு புறப்பட்டுச் செல்வேன் என்று தெரிவித்தார்.